வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் 9ல் 45வது நாளில் நடந்த சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம காலையில் போட்ட வீடியோ படி, அதாவது ப்ரொமோவில் வந்த கண்டென்ட்டை தாண்டி ஒரு வீடியோ வந்து போட்டோம்னா, அது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நம்முடைய ரம்யாவும் பார்வதியும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரம்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத விஷயத்தை தான் ப்ரொமோவில் போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்வதியும் ரம்யாவும் ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து நீ ஒருத்தவங்களை சேஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது பாரு. நீ வந்து ஒருத்தவங்களை வந்து உனக்கு பின்னாடி வர வைக்கணும்னா நீ அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். என்ன ஸ்பேஸை கொடுக்கணும்னா அவங்கள யோசிக்க வைக்கணும். நீ வந்து அவங்கள ஸ்கிப் பண்ணிவிட்டு நீ தள்ளி வந்தா தான் அவங்க உன்னை தேடி வருவாங்க. நீ அவங்கக்கிட்ட போய் தேடி தேடி போயிட்டு நான் சரியானவனாக இருக்கேன், நான் சரியானவளாக இருக்கேன்னு சொல்லி வந்து நீ ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தால் நடக்காது. என் வாழ்க்கையில் அப்படி தான் நான் ஒருத்தங்களை நம்பி வந்து 10 வருஷமாக ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து நான் வந்து லைஃப்பில் வந்து பல விஷயங்களை இழந்துட்டேன். அதனால் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி விஷயங்களை வந்து மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தெளிவாக இருக்கேன். அதனால தான் உனக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து தாண்டி தான் வர வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் அதை யோசிச்சு பண்ணு. நீ எது பண்ணுறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பண்ணாத, வெளியே போய் வந்து யோசி. இங்கே இருக்கிறதுக்கு வந்து கேமராலாம் வச்சு பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் நீ வெளியே போனால் உனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு தாட் ப்ராசஸும் கிடையாது. நீ உன்னோட வேலையை வந்து ஒழுங்காக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் வந்து ரம்யா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு டாஸ்க்கு பண்ணாங்க. டாஸ்க்கு பண்ணும்போது மாற்றி மாற்றி அவங்களுக்குலாம் வந்து இது கொடுத்துட்டாங்கல்ல, ரேட்டிங் கொடுத்துக்கிட்டாங்கல்ல, அதில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு. விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்னு வந்து இவங்கள சொல்ல, ரம்யாவை சொல்ல, ரம்யா வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்னு விக்ரமை சொல்ல, மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டதில் நான் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன், விக்ரம்னா என்ன எஃபோர்ட் போட்டிருக்காரு, ஆனால் என்ன வந்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வந்து ரம்யா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, நான் எங்கெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்க முடியுமா முடியாதானே தெரில, எப்படி நான் சர்வே பண்ண போகிறேனே தெரில அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து ரம்யாவோட மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. அதுதான் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருந்த விஷயம். அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாஸ்க். அதாவது சுற்றி நான் பொருளை வச்சிட்றாங்க. பொருளை வச்சதுக்கப்புறமேட்டு அதுலேருந்து வந்து பாட்டு ஓடுது. பாட்டு ஓடி டான்ஸ் ஆடணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டுக்கு தகுந்த பொருள், அந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி பொருள் தேடி போய் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல நல்ல பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. எனக்கு திரும்ப வியன்னா வந்து ஒழுங்காக கொஞ்சம் டான்ஸ் ஆடின பாட்டு அந்த அந்த டைம் தான் நினைக்கிறேன். ஆனால் சுபிக்ஷா ரொம்ப நல்லா பொண்ணு டான்ஸ் ஆடுது. அந்த பொண்ணுகிட்ட எனர்ஜெட்டிக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. மீதி எல்லாருமே கொஞ்சம் நார்மல் மோடில் இருக்கே தவிர அதை தாண்டி சுபிக்ஷா கிட்ட ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுனா, இந்த எனர்ஜி சொல்கிறோம்ல, அதான் எனர்ஜி வந்து பயங்கரமாக இருக்குது. அது நல்லா பார்க்கவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்றைக்கி டாஸ்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு நார்மல் மோடு தான். யார் யாருக்கு என்னென்ன மார்க் கொடுக்கணும் அப்படிங்கும்போது ஆல்ரெடி இன்றைக்கி நடந்த டாஸ்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த மாப்பு போடுற அந்த விக்ரம் டீம் தான் பெரிய அளவுக்கு வந்து ஜெயிச்சாங்க. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது அவங்க தான் பீக்கில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் இருக்குது. நாளைக்கும் ஃபுல்லாக வந்து பண்ணாலும் அவங்க தான் வந்து பீக்குக்கு வர போகிறாங்க. ஸோ நடுவில் வந்து கெம்மிக்கு வந்து காரம் அதிகமாக போச்சுன்னு வந்து டென்ஷன் ஆகி போயிட்டு இருந்தது. சாப்பாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதான் ரெண்டாவது ப்ரொமோவில் வந்துச்சுல, சோத்துக்காக கோச்சிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்துச்சுல, அந்த ப்ரொமோ அதே தான். சாப்பாடில் காரம் அதிகமாக போச்சு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட போய் சாப்பாடு கேட்டது தப்பு அப்படிங்கிற மாதிரி கோச்சிட்டு போச்சு. அது ஒரு பக்கத்து போயிட்டுருக்குது. ஸோ இன்றைக்கி நடந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கம்பைல் பண்ணி ட்விட்டரில் வந்து ஒரு கண்டென்ட் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா, இந்த சீசனில் மட்டும்தான் என்ன பொட்டன்ஷியல் வின்னர் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து பயன்படுத்த முடியாத ஒரு ப்ராசஸில் இருக்குது. இன்றைக்கி நடந்த டாஸ்க்கை கூட நீங்கள் பாருங்கள், இல்லை இந்த 45 நாட்களில் நடந்த எல்லா சம்பவங்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வின்னர் அப்படின்னு நம்ம சொல்ல முடிகிற அளவிற்கு பொட்டன்ஷியல் வின்னர் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே யாருமே பார்க்க முடியல. எத்தனை பேர் உள்ளுக்குள்ளே இருக்காங்க, யாரையுமே அப்படி பார்க்க முடியல. நீங்கள் வினோத்தை சொல்லுவீங்களா, சுபிக்ஷாவை சொல்லிடுவீங்களா, வியன்னாவை சொல்லிடுவீங்களா, கனியை சொல்லிடுவீங்களா, சபரியை சொல்லிடுவீங்களா? யாரையுமே சொல்ல முடியலைங்க. இவங்க பயங்கரமாக ஆடுறாங்க, இவங்களை நோக்கி தான் கேம் நகருது அப்படின்னு சொல்லவே முடியல. பார்வதி நம்ம சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம்? பார்வதி கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 டேஸாக பார்வதினால கண்டென்ட் எடுக்க முடியல, வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து விசிபிலிட்டி அரோராவுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோமோ, அரோரா வந்து கேம் பிளே நல்லா பண்ணுது, அந்த புள்ள டான்ஸ் கூட நல்லா ஆடிடுச்சு, அந்த புள்ள நல்லா நல்லா ஆடிச்சு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேமுக்குள்ளே வந்துருச்சு. விக்ரமும் அரோரா ரெண்டு பேருமே கேமுக்குள்ளேயே வராமல் இருந்தவங்க இப்போ கேமுக்குள்ளே வந்து அந்த கேமையே வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பினாங்க. ஒரு டீமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இருக்கிற டீமு இவ்வளோ பீக் பர்ஃபார்மன்ஸ்குள்ளே வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா அடுத்த வாட்டி நாமினேஷன் ப்ராசஸுக்கு வந்து வீட்டு தலை போஸ்டிங்க்கு எல்லாருமே வந்து நாமினேட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வரும்போது இன்னும் பெரிய அளவுக்கு வந்து இருக்கும். விக்ரம் வந்து வீட்டு தலையானானா அடுத்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டான். போன வாட்டி லூஸில் விட்டுட்டு நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் விக்ரம் விடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, ஒரு வேளை வீட்டு தலையாக மாறினால். ஆனால் எஃப்ஜே வீட்டு தலையாக ஆன பிறகு வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து அந்த கேமுக்குள்ளே எல்லோரும் வந்துட்டாங்க. அது வந்து எஃப்ஜேவுடைய லக்கா இல்லை வந்து மற்றவங்களுடைய சாபமானு தெரில. இது முன்னாடி வந்து யார் யாரெல்லாம் வீட்டு தலை வந்தாங்களோ அவங்கள ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண விடலை, அவங்க ஒழுங்காக பேச விடலை, அவங்க சொல்கிற எதையும் கேட்கணுங்கிற மனநிலைக்குள்ளே இல்லை. அது எல்லாமே உடச்சி எறிஞ்சிட்டு இப்போ வந்து நம்மளுடைய விஜய் சேதுபதி ஓரளவுக்கு ட்ராக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. பிக் பாஸும் வேறு வழி இல்லாமல் ட்ராக்குள்ளே வந்திருக்காரு. எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு பிக் பாஸ் அதிகமாக பேசின சீசனு, பேசிக்கிட்டு இருக்க சீசன் இதுதான். ஏன்னா வேறு ஆப்ஷனில் பிக் பாஸுக்கே மேலே வந்து டோஸ் விட்டாங்க போல இருக்குது. வேறு ஆப்ஷனே இல்லாமல் கவுண்டர் அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்கு, கவுண்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கு, அவ்வளோ மெனக்கிட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. நீ யோசிச்சு பாருங்கள், 24 ஹவர்ஸ் ஒரு ஆள் வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டு எல்லா டைமும் பேசிக்கிட்டே இருக்காருன்னா அப்போ எவ்வளோ ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் வந்து ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்னொரு மேட்டர் என்னென்னா, எனக்கு நான் இன்றைக்கி பார்த்த வரைக்கும் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது என்னென்னா, கேமுக்குள்ளே எல்லாருமே வர்றதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒவ்வொரு டீமுக்குள்ளே ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளுக்குள்ளே இருக்குது. பார்வதிக்கு வந்து கமருதீன் அந்த அரோராக்கு இடைப்பட்ட அந்த ரிலேஷன்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு இது இருக்குல்ல, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. அந்த ஃபீலிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. அதான் அந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஷேக் ஆகிருக்குது. அதுக்கு தான் உட்காந்து ரம்யாட்ட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லை நான் வந்து யார்கிட்டையாவது உண்மையாக பழகணும்னு நினச்சேன்னா உண்மையாக தான் பழகுவேன். ஏன் நான் வந்து பாசத்தை வந்து உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று மாதிரிலாம் நான் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். பட் ஆனால் அவங்க எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு மனநிலையில் பழகுறாங்கன்னு எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லும்போது அப்படி தான் இருப்பாங்க. இப்போது பிக் பாஸ்ன்னு ஒரு ஹவுஸ்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு ஆள் ஆளுக்கு ஒரு மாதிரியான கேம் ஆடணும் தான் உள்ளே வர போகிறாங்க. அந்த கேம் ஆடும்போது எப்படி சர்வே பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் தான் மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் வந்து கமருதீன் வந்து இவ்வளோ பொறுமையாக மாறுவார் அப்படின்னு நான் நினைக்கல. கமருதீனோட கான்செப்டில் இப்போது ஃபஸ்ட்டு 2-3 வாரம் அந்த வேகம் எல்லாமே இப்போ டவுன் ஆயிடுச்சு. டவுன் ஆனதுக்கு காரணம் அரோரா. அரோரா பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு காரணம் கமருதீன், எஃப்ஜே இவங்கெல்லாம் சுற்றி இருக்க ஆட்களில். அந்த புள்ள தனக்கே தெரியாமல், தனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அது சுற்றி இருக்கிற பல விஷயங்களை வந்து அப்படியே அடாப்ட் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் கானா வினோத்தை பற்றி பயங்கரமாக பேசுவாங்க. கானா வினோத்தை பற்றி அவர் வந்து தேவையில்லாமல் கிச்சு கிச்சு மூடிட்டு இருந்தது, கையை பிடிச்சி இழுத்தது, கட்டி பிடிச்சது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து அதே திவாகர் பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய கலவரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ வினோத் அவர்களுக்கு வெளியே ஏதோ பிஆர் ஒர்க் மாதிரி ஒன்று நடந்துட்டுருக்கு. பிஆர் ஒர்க்னா சப்போர்ட்டிவ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. வெளியே இருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து சில ஃபேன்ஸ் பேஜஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் சில தப்புகளை மூடி மறைச்சின்னு இருக்கிறாங்க. வினோத் வந்து நல்ல திறமைசாலி, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே இருக்கிறதுல ரொம்ப அதிகமான திறமைசாலி அப்படின்னா அது வினோத் தான். ஏன்னா பாட்டு பாடுறதுல இருக்கட்டும், தபேலா வாசிக்கிறதுல இருக்கட்டும், பாட்டு எழுதுறதுல இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் திறமைகள் இருக்குது. பட் ஆனால் என்னென்னா அதை தாண்டி சில விஷயங்களை வந்து அந்த அதிக பிரசங்க தர மாட்டேன். இந்த கை வைக்கிறது, அதே மாதிரி வந்து வாய் விட்டுறது, இப்போ தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறது, இது எல்லாத்தையும் மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டா வினோத்தோட ஒரு நல்ல பிளேஸில் போய் உட்கார போகிற பிளேயர் யாருமே கிடையாது. அதே மாதிரி இந்த உள்ளுக்குள்ளே வந்த அந்த வயல்காடு எண்டுக்குள்ளே வந்தவங்க எல்லாருமே என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரில. அமித்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ பாட்டு பாடியிருக்காரு. நான் பிரஜின்லாம் உள்ளே வரும்போது ஆட்டினா கையை ஆட்டின ஆட்டத்துக்கு ஆடுன ஆட்டத்துக்கு அப்படி பொழந்துருவார் இப்படி பொழந்துருவாருன்னு சொல்லி பார்த்தோம்னா எப்படி செல்ஃப் எடுக்கிறதுனே தெரில. செல்ஃப் எடுக்கிறது சொல்லுவாங்களே, செல்ஃப் எடுக்கிறதுனே தெரில. வண்டி ஸ்டார்ட் பண்ணோம்னா செல்ஃபு போடுவோம்ல, அந்த மாதிரி பிரஜினுக்கு எத்தனை செல்ஃப் போட்டாலும் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, எங்கேயோ போய் நிற்குது. சாண்ட்ராக்கு இருக்கிற வந்து கரேஜோ, சாண்ட்ராக்கு இருக்கிற அந்த அசட்டுத்தனமான தைரியம் கூட பிரஜினுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ பிரஜின் இன்னும் அப்படியே உருண்டுட்டு தான் இருக்கா போல. ஆனால் சாண்ட்ராக்கு வாய்ப்பு இருக்குது. திவ்யா வந்து ரொம்ப பீக்குக்கு வந்துட்டு இருந்தாங்க. அடுத்த 2 வாரத்தில் திவ்யாவையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. சப்புன்னு கிடக்குது அந்த புள்ள. இப்போ சமைக்கிற வேலையில் வந்து மூழ்கி போச்சு. ஸோ இப்போ யாருமே கேமுக்குள்ளே வர முடியாத ஒரு நிலமை. நம்ம எப்படி பார்த்துட்ருக்கோன்னா, ஒரு பார்க்குக்குள்ளே போகிறோம், கவர்மெண்ட் வந்து ஒரு பார்க் பண்ணியிருக்காங்க. அந்த பார்க்குக்குள்ளே பல தரப்பட்ட மனிதர்கள் சுற்றிட்டு இருப்பாங்க. எல்லாருமே ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க குடும்பத்தோடு வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பிக் பாஸ்க்குள்ளே எல்லாரும் தனித்தனியான ஒரு டீமாக உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதே தவிர, இவங்க ஒரு ஜெயிக்கிற இடத்த நோக்கி நகர்ற ஒரு தனிப்பட்ட ஒரு எல்லா பிக் பாஸ் சீசன்லேயுமே தனியாக ஒரு ஆள் துண்டாக தெரிவாங்க. இந்த பிரதீப் தெரிஞ்ச மாதிரி, பிரதீப் தெரிஞ்சும் போது அப்புறம் அர்ச்சனா, பிரதீப் அர்ச்சனா தெரிஞ்ச மாதிரி, போன சீசனை முத்துக்குமார் வந்து தனியாக ஆரம்பத்துலேயே சொல்லிட்டாங்க, நான் வந்து கடைசி வாரம் வரைக்கும் நான் உள்ளே இருப்பேன்னு அடித்து சொல்கிறான் அந்த பையன். மொதல் வாரமே ஃபஸ்ட்டு வீக் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறேன், நான் எப்படியாவது தப்பி தவறி 90 நாள் தாண்டிடுவேனே அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அது என்னென்னா, அது ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு எல்லாம் நினச்சாங்க. ஆனால் அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸில் சொன்ன வார்த்தையை ஒவ்வொரு எபிசோட்லேயா மாற்றி மாற்றி கொண்டு வந்துகிட்டே இருந்தான். ஆனால் அந்த மாதிரி ஒரு தெளிவு வந்து இங்கே உள்ள இருக்க யாருக்குமே இல்லை.
நான் சர்வே பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு ஆளே கிடையாது. இன்ன வரைக்குமே காசிப்புக்குள்ளே இருக்காங்க. மொதல் ஒரு வாரத்துக்குள்ளே பேச வேண்டிய விஷயத்தை தான் 45 நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான கேம் ப்ளே பண்ணணும், நான் அவங்கள அப்படி தட்ட போகிறேன், நம்ம இவங்களை இப்படி தட்ட போகிறோம் அப்படி தான் பயங்கரமாக பீக்கில் யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிக்கிற மாதிரிலாம் எனக்கு என்னமோ தாட் ப்ராசஸ் இருக்கிற மாதிரி தெரியல. சும்மா வந்து இன்னும் இந்த லவ் ட்ராக் எடுக்கிறது, அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ், இது மட்டும்தான் ஓடிட்டு இருக்குது. மற்றபடி பெருசாக இல்லை. வியன்னா வந்து பயங்கரமாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. வியன்னாவோட பர்சனல் நேம் வந்து வேறு நேமு, அவங்களோட இப்போ வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் நேம் தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருந்தாங்க. என்ன எளவு நேம் தான் நமக்கு என்ன, வியன்னாங்கிற நேமில் உள்ளே வந்திருக்காங்க. ஏன் வாட்டர் மெலன் ஸ்டாருங்கிற ஒரிஜினல் நேமா? டூப்ளிகேட் நேம் தானே. ஸோ அது ஸ்டேஜ் நேம் தானே, எல்லாத்துக்கும் அப்படி தானே இருக்குது. சினிமாக்குள்ளே பாதி பேருக்கு ஒரிஜினல் நேம் கிடையாது. இப்போ வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் ஒரு பேர் வச்சுருப்பாங்க, வெளியே ஒன்று வச்சுருப்பாங்க. விஜய் சாருக்கு வந்து ஜோசப் விஜய்னு பேர், ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் போட்டிருக்காங்க. அப்புறமா அஜித் சார், அஜித் குமார்னா அஜித் குமார் சார் வந்து ஃபுல்லாக பயன்படுத்துறாரு. விஜய் நம்மளோட விக்ரம் சாருக்கு ஜான் கன்னடின்னு பேர். உள்ளுக்குள்ளே வந்துருப்ப என்ன பண்ணியிருக்காரு, விக்ரம்னு பேர் வச்சிருக்காரு. ரஜினி சாருக்கு சிவாஜி ராவ்னு பேர். கமல்ஹாசன் சாருக்கு ஒரிஜினல் நேம் வந்து சீனிவாசன் பேர். அவர் சினிமாக்காக இல்லை, அவர் சின்ன வயசுலேயே பேர் வந்து கமல்ஹாசன் மாற்றிட்டாங்க. நம்ம சூர்யா சாருக்கு வந்து சரவணன்னு பேர். இப்படி நிறைய பேருக்கு வேறு வேறு பேர் தான். நம்ம சத்யராஜ் சாருக்கு ரங்கராஜன் தான் பேர். இப்படி எல்லாருமே அவங்களுடைய ஒரிஜினல் நேமை தாண்டி தான் உள்ளுக்குள்ளே வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக உட்காந்து பேசிக்கிட்டோம், இது வந்து பேரை கூட மறைச்சிட்ருக்காங்க, தன்னுடைய மதத்தை மறைச்சிட்ருக்காங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். உள்ளுக்குள்ளே வந்து ஒழுங்காக கேம் ஆடுதா, அது நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, அதுதான் மேட்ரு. வியன்னா கூட ஒரு பர்ஃபார்ம் பண்ணாங்க, டான்ஸ்லாம் ஆடினாங்க, கேமரா அதிகமாக வியன்னாக்கெல்லாம் ஃபோக்கஸ் வைக்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் டான்ஸ் அந்த புள்ளிக்கு ஒன்றும் பெருசாக ஆட தெரில. அப்புறம் ஒரு ஃபேக்கான ஒரு என்ன சொல்லுவாங்க அது பேர் ஆக்சென்ட், ஃபேக்கான ஒரு ஆக்சென்ட்டில் பேசிகிட்டு இருக்குது. போன வாட்டி யாராவது நம்ம இது சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டி பேசிகிட்டு இருந்துச்சுல, வாய்ஸ் வச்சு மேக்கப் பண்ண மாதிரி இது ஏதோ ஒரு க்யூட்டாக பண்ணுறங்கிற ஒரு மனநிலையில் ஒரு ஆட்டிடியூடில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே இல்லை. நார்மலாக பேசினாலே வியன்னாக்கு நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போதைக்கு நடந்திருக்கிற சமாச்சாரம். நாளைக்கு இவங்க யார் ஜெயிக்க போகிறா, இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது, நடுவில் வியாழக்கிழமை மட்டும் தான் இருக்குது, வெள்ளிக்கிழமை நார்மலாக ஓடிடும். நாளைக்கு டாஸ்க்குள்ளே என்ன செய்ய போகிறாங்க, எந்த டீம் ஜெயிக்க போகுது? எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் மாப் டீம் தான் ஜெயிக்க போகிறாங்க. பட் ஆனால் என்ன காம்படிஷன் லெவலில் போக போகிறாங்க, புதுசாக ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நிறைய யோசிக்கணும். சாம்பார் டீம் சாம்பாராகவே போயிடுச்சு, இந்த கக்கூஸ் டீம் கக்கூஸ் டீமாகவே போயிருக்கு, க்ளீனிங் டீம் க்ளீனிங் டீமாகவே இருக்குது, மாப் டீம் மட்டும் அப்படியே உட்காந்துன்னு கிடக்காங்க. அவங்க ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகி போயிட்டாங்க. இப்போதைக்கு நாளைக்கு நடக்கிற சம்பவத்தை தான் நான் நிறைய யோசிச்சுன்னு இருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இந்த வாரத்துலையாவது வேறு ஏதாவது ஒரு தனிப்பட்ட மனிதன் துண்டாக தெரிவான், அவன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸில் நம்ம யோசிப்போம் அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு பல்ஸ் சத்தியமாக கிடைக்கல. நானும் என்னென்னமோ எங்களை யோசிச்சு பார்க்குறேங்க, ஒவ்வொருத்தங்களையும் தனித்தனியாக வச்சு யோசிச்சு பார்க்குறேன். தனித்தனியாக யோசிச்சா தனித்தனியாகவே இருக்கான்.
ஆனால் எல்லாருமே எப்படின்னா புதுசாக உள்ளுக்குள்ளே வந்த கண்டஸ்டண்ட்டை எப்படி பார்ப்போம், அந்த மனநிலைக்குள்ளேயே நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் வருதே தவிர இதை தாண்டி வந்து யாரையுமே ஒரு மனசுக்கு நெருக்கமாகவோ இல்லை கேமுக்கு நெருக்கமாகவே பார்க்க முடியல. அவ்வளவு அந்த கேம் அப்படி உடச்சி உள்ளுக்குள்ளே போகிற அளவுக்கு ஆட்கள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் சபரி ஏதோ கொஞ்சம் பிக்கப் ஆகி வருவான்னு நினச்சேன், நடுவில் சபரியும் டவுன் ஆகிட்டான். ஏன் வந்து இப்படி டவுன் ஆகிட்டாங்க, எங்கே எந்த மொமெண்ட்டில் வந்து இவங்களால் மேலே வர முடியல, எது இவங்களை தடுக்குது, இப்படி பல கேள்விகள் நம்ம மைண்டில் ஓடிட்டு இருக்குது. பிக் பாஸ் முடிக்கும்போது சொன்ன மாதிரி ரம்யா ஃபீல் பண்ண விஷயத்துக்கு மார்க் இது அந்த யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அது எல்லாத்தையும் நோட் பண்ணி அடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் ஒரு நாளில் நடக்க போகுது அப்படின்னு பிக் பாஸ் முடிச்ச மாதிரி தான் நம்மளும் முடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆக ப்ரோக்ராம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை நம்மளுடைய மனசுக்கு கொடுக்காம இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்றைக்கி ப்ரோக்ராமு மற்ற ப்ரோக்ராம் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. டாஸ்க் வைஸு அந்த டான்ஸ் ஆன டாஸ்க் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறது. டீமாக எல்லாருமே நகர்ந்து போகிறாங்க. ஆனால் ஒரு வின்னிங் பர்சன்டேஜை கொடுக்குற வின்னிங் மூமெண்ட்டுக்குள்ளே கடைசி 5 பேராக டாப் 5க்குள்ளே இருக்கிற ஆட்கள் யார் அப்படிங்கிறத நம்மளால் சரியாக கணிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. சில பேர் சொல்லுவாங்க வினோத், விக்ரம், அப்புறம் சபரி, அப்புறமேட்டு வேறு யார் இருக்காங்க, சாண்ட்ரா, அப்புறம் வியன்னா, இவங்கெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ட்விட்டரில் பேசிட்டு கிடக்காங்க. உங்களுக்கு யார் வருவாங்க டாப் 5ல் அப்படின்னு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் எழுதலாம். அதை வந்து நம்ம மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு தோணலாம் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தோன்றதான் கமெண்ட்டில் வாங்க, நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.